டெஃபினட்டா எக்ஸிட் போல்ஸ் கொடுத்த த்ரீ ஃபிஃப்டி த்ரீ செவன்ட்டிலாம் நேஷ்னலி வரல இது வரைக்கும். அண்ட் யூபி, உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா இந்த ரெண்டு ஸ்டேட்லயுமே வந்து the numbers R varying. தொடர்ந்து மூணாவது முறை ஆட்சியை பிடிக்கிறாங்க பாஜக அண்ட் கூட்டணி அப்படிங்கிறது தான் உண்மை. அது ஒரு ஹிஸ்டாரிக் விக்டரி பிஜேபிக்கு. ஆனா அவங்க செட் பண்ண டார்கெட் ஆஃப் அவங்களுக்கே த்ரீ செவன்ட்டியும் அவங்க கூட்டணிக்கு நானூறு அப்படிங்கிறதையும் அவங்களால அச்சீவ் பண்ண முடியல. இப்போ பிஜேபிக்கு ஒரு பின்னடைவு என்னவா இருக்கும்னா, பதினாலு பத்தொன்பது ரெண்டுத்துலயும் தனி பெரும் கட்சியாக ஆட்சியும் பிடிச்சு கூட்டணி இன்னும் பலம் சேர்த்தது. இருநூத்தி எழுபத்தி ரெண்டுங்கிற நம்பரை பிஜேபி கிராஸ் பண்ணிட்டாங்க, ஃபோர்டீன்லயும் சரி நைன்டீன்லயும் சரி. இந்த முறை அது சாத்தியப்படாதுங்கிற மாதிரி தான் அறிகுறிகள் தென்படுது. The road to Delhi is through Lucknow அப்படின்வாங்க. ஆஹ் உத்தரப்பிரதேஷ்ல ஜெயிக்கிறவங்க தான் மத்தியில ஆட்சியை பிடிப்பாங்க. இப்ப அங்க பாத்தீங்க அப்படின்னா மாநில சர்க்காரும் பிஜேபி, ஆஹ் மத்தியில இருக்கக்கூடிய பிரதமரே அங்கதான் போட்டிடுறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த எண்பது சீட்டு தான் போன ரெண்டு election two thousand fourteen and நைன்டீன்ல பிஜேபிக்கு பெரிய புஷ் கொடுத்தது யூபி. யூபியில வந்து கிட்டத்தட்ட seventy plus seats two thousand ஃபோர்டீன்லயும் sixty plus seats two thousand நைன்டீன்லயும் ஜெயிக்கிறாங்க. யூபி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ரொம்ப டேர்ன் அரவுண்ட் ரிசல்ட்ஸா இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த இந்திய அலையன்ஸ்க்கு இருக்கக்கூடிய பெரிய பலமே பல கட்சிகள். இப்போ நீங்க அங்க பாத்தீங்க அப்படின்னா இருநூத்தி முப்பதுல காங்கிரஸ் வந்து ஒரு தொண்ணூத்தஞ்சு சீட்டு, சமாஜ்வாதி பார்ட்டி, இங்க தமிழ்நாட்டுல எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக, இந்த மாதிரி லோக்கல் ஹெவி வெயிட் பார்ட்டிஸ் வந்து எல்லாம் ஒண்ணு சேர்ந்து காங்கிரஸ்க்கு பூஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு தான் கண்டிப்பா சொல்லணும். இந்த மாதிரி local tall leaders, local strong parties அவங்கெல்லாம் சேர்த்து ஒரு பிஜேபி எதிர்ப்பு அணி அப்படிங்கிறது தான் இந்திய அலையன்ஸோடைய ஒரு பெரிய பலமா பார்க்கிறோம் in terms of vote arithmetic.